முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பால் இந்த உலகத்திலே நடந்த ஆச்சரியமான மாற்றங்கள். நபி அவர்களுடைய பிறப்பை பார்த்து யூத மத அறிஞர் சொன்ன ஆச்சரியமான கருத்து. முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பால் மக்காவில் நிகழ்ந்த அதிசயம். முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கும் பொழுது தன்னுடைய தாயார் ஆமினா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் கண்ட ஆச்சரியமான விடயங்கள். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. தொடர்ந்து ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை ஆரம்பத்திலிருந்து தெளிவான ஆதாரங்களுடன் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த பதிவுகளை பார்க்காத சகோதரர்கள் அதனுடைய ஃபுல் பிளேலிஸ்ட்டை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தந்திருக்கிறேன், செக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். அதிகமான பிரயோஜனங்களை, உண்மை நிலவரங்களை, நபி அவர்களுடைய முழு வரலாறுகளையும் நீங்கள் படித்த அனுபவத்தை பெற்றுக்கொள்வீர்கள். கடைசி பதிவுல நபி அவர்களுடைய தாய் ஆமினா, தந்தை அப்துல்லா இருவருக்கும் மத்தியில் எப்படி திருமணம் நடந்தது என்ற விடயத்தை பார்த்தோம். அதற்கு பிறகு அப்துல்லாவுடைய மரணம் எப்படி நிகழ்ந்தது, அவர்கள் மரணிக்கும் பொழுது என்னென்ன விடயங்களை விட்டு சென்றார்கள் என்ற எல்லா விடயத்தையும் தெளிவாக பார்த்தோம். இந்த அடிப்படையில் ஆமினா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி அவர்களை வயிற்றிலே சுமக்க ஆரம்பிக்கிறார்கள். பைஹக்கியுடைய ரிவாயத் வருது, உஸ்மான் இப்னு அபில் ஆஸ் ரதியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, என்னுடைய தாய் என்னிடத்திலே சொன்னார்கள் என்னவென்றால், ஆமினா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய பிரசவம் சமயம் நான் அவர்களுடைய வீட்டுக்கு சென்றிருந்தேன். அந்த சந்தர்ப்பத்தில் ஆமினா ரதியல்லாஹு அன்ஹா என்னை பார்த்து சொன்ன விடயம் தான், ஃபமா ஷைஇன் அன்துருஹு ஃபில் பைத்தி இல்லா நூருன், நான் வீட்டிலே எந்த பொருளை பார்த்தாலும் அது அதிக பிரகாசம் உடையதாகத்தான் இருந்தது. சரி என்று சொல்லி நான் வெளியே மாடத்திலே நின்று வானத்தை பார்த்து கொண்டிருப்பேன். அந்த சந்தர்ப்பத்தில் வானத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் எல்லாம் என்னை நோக்கி வருவது போல இருக்கும். எந்த அளவுக்கு என்றால் லயகான அலைய, என் மீது அந்த நட்சத்திரங்கள் எல்லாம் விழுந்து விடுமோ என்று நான் நினைக்கும் அளவுக்கு என்னுடைய பார்வைக்கு அந்த அளவுக்கு வேகமாக நட்சத்திரங்கள் வருவது போல விளங்கும் என்று ஆமினா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள். அருமையானவர்களே, ஒரு குழந்தையை ஒரு தாய் பெற்றெடுப்பதாக இருந்தால் எந்த அளவுக்கு பயங்கரமான வருத்தத்தை அந்த தாய் உணர்வாள், எந்த அளவுக்கு அறிவியல் கூறுகிறது என்று சொன்னால், சராசரி ஒரு மனிதனுடைய நாடி துடிப்பு எழுபதில் இருந்து தொண்ணூறு வரை ஏற்படுகிறது. ஆனால் பிரசவம் சந்தர்ப்பத்திலே ஒரு தாயுடைய நாடி துடிப்பு இருநூத்தி இருபதை அடைகிறது என்று கூறுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் ஒரு மனிதனை உயிரோடு வைத்து ஒரு இரும்பால் அல்லது செலசால் ஓங்கி அந்த மனிதனுடைய மூட்டுகளுக்கு அடித்தால் அவன் எந்த அளவுக்கு வலியை உணர்வானோ இதைவிட முப்பத்தி ஆறு மடங்கு வலியை பிரசவ சந்தர்ப்பத்திலே ஒரு தாய் உணர்கிறார் என்பதாக தற்கால அறிவியல் இதை நிரூபித்து காட்டுகிறது. இந்த அளவுக்கு ஒரு குழந்தையை பெற்றெடுக்கும் பொழுது தாய் வருத்தத்தை உணர்கிறாள். எந்த அளவுக்கு என்றால் மரணத்தை கூட அந்த தாய் தொட்டுவிட்டு வருகிறார். இந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு வருத்தம் தான் இந்த பிரசவ வேதனை. ஆனால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பெற்றெடுக்கும் பொழுது ஆமினா ரதியல்லாஹு அன்ஹா எப்படியாப்பட்ட வருத்தத்தை அனுபவித்தார்கள் தெரியுமா? அவர்களே சொல்லக்கூடிய வார்த்தை அல்லாமா இப்னு கசீர் அல் பிதாயா வன்னிஹாயாவிலே குறிப்பிடுகிறார்கள். ஆமினா ரதியல்லாஹு அன்ஹா கூறுகிறார்கள், ஃபமா வஜத்து லஹு மஷக்கத்தன் ஹத்தா வதஅதுஹு. சுப்ஹானல்லாஹ், நபி அவர்களை நான் பெற்றெடுக்கும் வரை ஒரு சிறு துளி வருத்தத்தை கூட நான் உணரவில்லை என்பதாக ஆமினா ரதியல்லாஹு அன்ஹா கூறுகிறார்கள். இந்த அளவுக்கு நான் பிறப்பதினால் என்னுடைய தாய்க்கு ஒரு சொட்டு வலி கூட இருக்கக்கூடாது என்ற நினைப்பில் பிறந்தவர்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்கள் பெற்றெடுக்கும் பொழுது எந்தவித பிரசவ வேதனையையும் ஆமினா ரதியல்லாஹு அன்ஹா உணரவில்லை. இந்த உலகத்திலே ஹஜ்ரத் மர்யம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எடுத்துக்கொண்டால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பெற்றெடுக்கும் பொழுது அந்த பிரசவ வேதனையை உணர்ந்தார்கள். சூரா மரியமிலே அல்லாஹ் இதை பற்றி தெளிவாக கூறுகிறான். ஆனால் கண்ணியமானவர்களே, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொடக்கம் கடைசி மனிதர் வரும் வரை உலகத்திலே பிரசவ வேதனையை அனுபவிக்காத ஒரே பெண்மணி யார் என்று சொன்னால் அது ஆமினா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களாக மட்டும் தான் இருக்க முடியும். காரணம் என்ன? அவர்கள் பெற்றெடுத்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை. அல்லாஹ் பிரசவ வேதனையை கூட அந்த தாய்க்கு கொடுக்கவில்லை. கண்ணியமானவர்களே, தொடர்ந்து ஆமினா ரதியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய வயிற்றிலிருந்து வெளியேனதற்கு பிறகு ஒரு பிரகாசமும் அவர்களுடன் வெளியானது. அதா அலஹு மா பைனல் மஷ்ரிகி வல் மக்ரிப் சொல்கிறார்கள், நபி அவர்கள் வெளியேறியதற்கு பிறகு ஒரு பிரகாசமும் வெளியேறி அப்படியே வானத்துக்கு சென்று அந்த உலகத்துடைய கிழக்கு மேற்கு பகுதிகள் எல்லாம் இந்த பிரகாசத்தினால் ஜொலித்தது என்று ஆமினா ரலியல்லாஹு அன்ஹா கூறுகிறார்கள். அருமையானவர்களே, ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த தினத்திலே பிறந்தார்கள் என்று பார்த்தால் கிறிஸ்துக்கு பின் ஐநூத்தி எழுபத்தி ஒன்று ரபியுல் அவ்வல் பிறை பன்னிரண்டில் தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள். அதிகமானவர்கள் சொல்லக்கூடிய கருத்து என்னவென்றால் நபி அவர்கள் பிறந்தது கிறிஸ்துக்கு பின் ஐநூத்தி எழுபதாவது வருடம். ஆனால் இது தவறு கண்ணியமானவர்களே. சஹீஹான சரியான கருத்து என்னவென்றால் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தது கிறிஸ்துக்கு பின் ஐநூத்தி எழுபத்தி ஓராவது வருடம். இந்த வருடத்துக்கு தான் யானை ஆண்டு, ஆமுல் ஃபீல் என்று சொல்லப்படும். அதற்குரிய காரணம் என்னவென்றும் நாங்கள் முந்தைய பதிவுகளிலே பார்த்திருக்கிறோம். அப்ரஹாவுடைய யானைப்படை அழிக்கப்பட்டு ஐம்பது அல்லது ஐம்பத்தைந்து நாட்களுக்கு பிறகுதான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கிறார்கள். ஆகவே ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிறிஸ்துக்கு பின் ஐநூத்தி எழுபத்தி ஒன்று ரபியுல் அவ்வல் பிறை பன்னெண்டாம் திகதி திங்கட்கிழமை விடியற்காலையில் மக்காவிலே பனு ஹாஷிம் பள்ளத்தாக்கிலே இருந்த அப்துல் முத்தலிபுடைய வீட்டில் தான் பிறந்தார்கள். முஸ்னத் அஹ்மதுடைய ரிவாயத் வருது, ஹஜ்ரத் ஆமினா ரதியல்லாஹு அன்ஹா நபி அவர்களை பெற்றெடுக்கும் பொழுது நுபுவத்துக்கு, நபித்துவத்திற்கு அடையாளமாக ஒரு ஒளியும் வெளியாகி வானத்திலே ஜொலித்தது. இதன் காரணமாக ஷாமிலே இருந்த கோட்டைகள் எல்லாம் ஒளிமயமாக காட்சியளித்தது என்பதாகவும் ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஷாம் ஒளிர்ந்ததற்கு காரணம் என்ன? அங்கே தான் அந்த காலத்திலே வல்லரசு நாடாக கருதப்பட்ட ரோமும் பாரசீகமும் இருந்தது. அவர்களுடைய அரசாட்சி அந்த ஷாமில் தான் நடந்து கொண்டிருந்தன. நபி அவர்களின் பிறப்பின் காரணமாக இருள்கள் எல்லாம் ஒளி பெற்றுவிடும் என்பது இந்த ஒளியின் மூலமாக விளங்க வருகிறது. அல்லாமா ஜரீர் தபரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தங்களுடைய தாரீஹு தபரியிலே கொண்டு வருகிறார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுது பிறந்தார்களோ இர்தஜஸ ஈவானு கிஸ்ரா, பலம் பொருந்திய பாரசீக மன்னனுடைய கோட்டை அப்படியே குலுங்க ஆரம்பித்தது. வஸகதத் மின்ஹு அர்பஅ அஷ்ரத ஷர்ஃபதன், அந்த கோட்டையிலே இருந்த சக்தி வாய்ந்த உறுதியான பதினான்கு கோபுரங்கள் அப்படியே இடிந்து விழுந்தது. வஹமதத் நாரு ஃபாரிஸ் லம் தஹ்மத் கப்ல தாலிக பி அல்ஃபி ஆம், ஆயிரம் வருடங்களாக நெருப்பு வணங்கிகளுடைய அணையாமல் பற்றி கொண்டிருந்த மிகப்பெரிய நெருப்பு பாரசீகத்திலே உடனடியாக ஒரே தடவையில் முழுமையாக அணைந்தது. வகாதத் புஹைரத்து சாவா, ஈராக்கிலே சாவா என்ற ஊரிலே இருந்த சிறுகடல் முழுமையாக வற்றிவிட்டது. வன்கதஅத் தஜ்லா வன்தஷரத் ஃபீ பிலாதிஹிம், இதே போல டைக்ரிஸ் நதி வெடித்து ஊர் முழுக்க வெள்ளமாக மாறியது. இந்த அளவுக்கு பல அற்புதங்கள் நபி அவர்களுடைய பிறப்பின் காரணமாக ஏற்பட்டது. எந்த சிறுகடல் வற்றாது என்று மக்கள் நம்பிக்கொண்டிருந்தார்களோ அந்த சாவாவுடைய சிறுகடல் வற்றியது. எந்த நதியின் மூலமாக வெள்ளம் ஏற்படாது என்று மக்கள் நம்பிக்கொண்டிருந்தார்களோ அந்த டைக்ரிஸ் நதியின் மூலமாக பெரும் வெள்ளம் அந்த பகுதியிலே ஏற்பட்டது. இது மட்டுமல்லாமல் யார் வந்தாலும் என்னுடைய கோட்டையை அசைக்க முடியாது என்று சொல்லிக் கொண்டிருந்த கிஸ்ராவுடைய கோட்டை பலமாக அசைந்தது. யாராலும் இந்த நெருப்பை அணைக்க முடியாது என்று சொல்லிக் கொண்டிருந்த பாரசீகர்களுடைய நெருப்பு ஒரே தடவையில் அணைந்தது. கண்ணியமானவர்களே, நபி அவர்களின் பிறப்பால் உலகத்திலே இருந்த அசத்தியத்தை அல்லாஹ் அழிக்க ஆரம்பித்தான். அல்லாமா இப்னு கசீர் அல் பிதாயா வன்னிஹாயாவுல ஒரு ஆச்சரியமான சம்பவத்தை பதிவு செய்கிறார்கள். ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா ரிவாயத் செய்றாங்க, மக்காவுல ஒரு யூதன் வசித்து வந்தான். இவன் மக்காவிலே வியாபாரம் செய்து கொண்டிருந்தான். ஒரு நாள் இரவு அவசர அவசரமாக குறைஷிகள் ஒன்று சேரக்கூடிய அந்த சபைக்கு வந்து, ஹல் உலித ஃபீக்குமுல் லைலத மௌலூதுன், இன்றைய இரவிலே உங்களில் யாருக்காவது ஒரு குழந்தை பிறந்திருக்கிறதா என்று கேட்டான். அதற்கு அவர்கள், ஏன் எதற்காக சொல்கிறீர்கள், எங்களுக்கு தெரியாது என்று சொன்னார்கள். உடனே இந்த யூதன், நீங்கள் உடனடியாக சென்று செக் பண்ணி பாருங்கள், அதிலே ஒரு அதிர்ச்சியான விடயம் காத்திருக்கிறது என்று சொல்ல, இவர்கள் அனைவரும் தங்களுடைய வீட்டுக்கு சென்று யாருக்காவது குழந்தைகள் பிறந்திருக்கிறதா என்று விசாரித்தார்கள். அதற்கு பிறகு ஆமினா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு குழந்தை பிறந்திருக்கிறது, அதாவது அப்துல் முத்தலிபுக்கு பேர குழந்தை பிறந்திருப்பதாக இவர்களுக்கு தெரிய வந்தது. உடனே அந்த யூதரிடத்திலே வந்து, இப்படித்தான் எங்களுடைய தலைவர் அப்துல் முத்தலிபுக்கு பேர குழந்தை பிறந்திருக்கிறது என்று சொன்னவுடன் இந்த யூதன் உடனடியாக அந்த இடத்திற்கு என்னை அழைத்து செல்லுங்கள், அந்த குழந்தையை நான் பார்க்க வேண்டும் என்று கூறுகிறான். பிறகு அந்த குறைஷியர்கள் இந்த யூதனை அப்துல் முத்தலிப் அவர்களுடைய வீட்டுக்கு அழைத்துச் செல்கிறார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் உள்ளே குறைஷர்கள் வந்து இப்படித்தான் இந்த யூதன் இந்த குழந்தையை பார்க்க வேண்டும் என்று கூறுகிறார் என்று சொன்னவுடன் பெண்கள் அந்த இடத்தை விட்டு சென்றார்கள். உடனே இந்த யூதன் உள்ளே வந்து அந்த குழந்தையை திருப்பி பார்த்தவுடன் அப்படியே சுயநிலையை இழந்து விடுகிறான். அதாவது மயக்கமுற்று கீழே விழுகிறான். உடனே பக்கத்தில் இருந்த ஒரு நபர் அந்த குழந்தையை கைப்பற்றி கொண்டார். பிறகு அந்த யூதனுடைய மயக்கம் தெரிகிறது. அந்த யூதனிடத்தில் ஏன் நீ இந்த குழந்தையுடைய முதுகை பார்த்து மயக்கமடைந்தாய் என்று கேட்டவுடன் அருமையானவர்களே, அந்த யூதன் சொன்ன பதில் என்ன தெரியுமா? அல்லாஹ்வின் மீது சத்தியமாக பனு இஸ்ரவேலர்களில் இருந்த அதே நபித்துவம் தான் இந்த குழந்தையிடமும் இருக்கிறது. ஃபரஹ்தும் பிஹா யா மஅஷர குரைஷ், குரைஷியர்களே, இந்த குழந்தையின் பிறப்பினால் நீங்கள் சந்தோஷம் அடைந்து கொள்ளுங்கள். இந்த குழந்தையுடைய புகழ் கிழக்கு மேற்கு எல்லா இடத்திலும் பரவப் போகிறது என்று அந்த யூதன் சொன்னான். சொல்லிவிட்டு கூறினான், நான் ஏன் இந்த குழந்தையுடைய முதுகை பார்த்து மயங்கிறேன் என்றால், இந்த குழந்தையுடைய முதுகு பக்கத்திலே இறுதி நபித்துவத்துடைய அடையாளம் இருந்தது. இதை பற்றி நான் என்னுடைய வேத புத்தகத்திலே படித்திருக்கிறேன். அதைத்தான் செக் பண்ணுவதற்காக வேண்டி, உறுதியாக்குவதற்காக வேண்டி நான் திருப்பி பார்த்தேன். அதே போல அந்த இறுதி நபித்துவ முத்திரை இந்த குழந்தையுடைய முதுகு பக்கத்திலே இருந்தது. அந்த முத்திரையை சுற்றி சிறு சிறு முடிகள் இருந்தன. இது இறுதி நபித்துவத்துக்குரிய அடையாளம். ஆகவே இந்த குழந்தை வேறு யாரும் கிடையாது, இது தான் இறுதி நபி என்பதாக அந்த குறைஷியர்களை பார்த்து அந்த யூதன் கூறினான். கடைசியில் அந்த யூதன் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இந்த குழந்தை பெரியவராக ஆகி உங்களையும் ஆதிக்கம் செலுத்துவார், இந்த மக்காவையும் ஆதிக்கம் செலுத்துவார் என்ற வார்த்தையும் கூறினார். இதே போல அல் பிதாயா வன்னிஹாயாவுல இன்னொரு ஆச்சரியமான சம்பவம் பதியப்பட்டிருக்கிறது. அந்த காலத்தில் யாராவது ஒருவருக்கு குழந்தை பிறந்து விட்டால் மக்காவிலே புர்மா என்று சொல்லக்கூடிய ஒரு பெரும் சட்டி இருந்தது. அந்த சட்டியிலே அந்த குழந்தையை ஒரு நாள் வைத்துவிட்டு மறுநாள் போய் அந்த குழந்தையை எடுத்துக்கொள்வார்கள். இதே போல முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்ததற்கு பிறகு அப்துல் முத்தலிப் தன்னுடைய அடிமைகளை அழைத்து என்னுடைய பேரனையும் அந்த சட்டியிலே வைத்துவிட்டு வாருங்கள் என்று சொல்லி அந்த குழந்தையை வைக்கச் சொல்கிறார். இதே போல இந்த அடிமைகளும் நபி அவர்களை அந்த சட்டியிலே வைத்துவிட்டு வந்து விடுகிறார்கள். மறுநாள் அந்த குழந்தையை எடுப்பதற்காக சென்று சட்டியை பார்த்தவுடன் அதிர்ச்சி அடைந்து ஓடோடி வந்து அப்துல் முத்தலிபை பார்த்து, யா அப்துல் முத்தலிப், அப்துல் முத்தலிப் அவர்களே, இப்படித்தான் ஒரு ஆச்சரியத்தை நாங்கள் கண்டோம் என்று சொன்னார்கள். உடனே அப்துல் முத்தலிப் என்ன நடந்தது என்று சொன்னவுடன் அவர்கள் சொன்ன பதில் என்ன தெரியுமா? மா ரஐனா மௌலூதம் மிஸ்லஹு, இது போன்ற ஒரு குழந்தையை நாங்கள் வாழ்நாளிலே கண்டது கிடையாது. கது இன்ஃபலகத் அன்ஹுல் புர்மா, இந்த குழந்தையை எடுப்பதற்காக அந்த சட்டிக்குள்ளால் நாங்கள் எட்டி பார்த்தோம், ஒரு நாளும் வெடிக்காத இந்த சட்டி இந்த சந்தர்ப்பத்திலே வெடித்திருந்தது. அது மட்டுமல்ல, ஃபவஜத்னாஹு ஷாஹிஸதன் பஸரஹு இலஸமா, இந்த குழந்தைக்கு ஏதாவது ஏற்பட்டு இருக்கிறதா என்று பார்த்தால் அந்த குழந்தை கண்களை திறந்து கொண்டு வானத்தை பார்த்து சிரித்துக் கொண்டிருந்தது என்று அந்த அடிமைகள் சொன்னார்கள். உடனே கண்ணியமானவர்களே, அப்துல் முத்தலிப் தன்னுடைய பேர குழந்தை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கையிலே எடுத்து ஒரு வார்த்தையை சொன்னார்கள். இஹ்ஃபதன்ன அன்ஹு, இந்த குழந்தையை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஃபஇன்னி அர்ஜு ஐயகூன லஹு ஷஅனுன், இந்த குழந்தை பிற்காலத்திலே பெரிதாக ஏதோ நடக்க இருக்கிறது என்று நான் ஆதரவு வைக்கிறேன் என்று முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அப்துல் முத்தலிப் கூறினார். ஆக கண்ணியமானவர்களே, இந்த அளவுக்கு நபி அவர்களுடைய பிறப்பால் உலகத்திலே பல அதிசயங்கள் நடந்தது. நான் சொன்ன சம்பவங்கள் எல்லாம் கட்டுக்கதை கிடையாது, தெளிவான ஆதாரங்களை நான் சொல்லியிருக்கிறேன். அருமையானவர்களே, இது இட்டுக்கட்டப்பட்டது, இப்படி ஒரு ச- ஒரு சம்பவமே இல்லை என்று யாரும் தயவு செய்து கூற வேண்டாம். இவைகள் எல்லாம் தெளிவான ஆதாரங்களுடன் ஹதீஸ் கிரந்தங்களிலே, வரலாற்று புத்தகங்களிலே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இதற்கு பிறகு என்ன நடந்தது, இவர்கள் யாரிடத்திலே பால் குடித்தார்கள், எந்தெந்த ஆஹ், செவிலி தாய்மார்கள் நபி அவர்களுக்கு பாலை கொடுத்தார்கள் என்ற விடயங்களை அடுத்த பதிவிலே தெளிவாக பார்ப்போம். ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.